வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு அற்புதமான தனுசு ராசி நண்பர்களுக்கான மாசி மாதத்திற்கான சிறப்பான ஒரு பதிவை இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. நண்பர்களே, வழக்கம் போல் இன்றைய பதிவு மாசி மாதத்திற்கான கிரகநிலை என்ன இருக்குது, உங்களுக்கு தொழில் வியாபாரம் எப்படி இருக்குது, குடும்ப நிலை பொருளாதாரம் எப்படி இருக்குன்னு பார்த்து, இந்த மாதம் ஆரோக்கியம் உங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு பரிகாரம் என்னென்னு சொல்லி தனித்தனியாக தெளிவாக சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. மாசி மாதத்திற்கான கிரக நிலைன்னு பார்த்தா உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருக்கார். அதே நேரம் சுக்கிர பகவான் குரு பகவானுடைய பரிவர்த்தனை யோகம்ங்கிறது இந்த மாதம் இருக்குது. பத்தில் கேது பகவான் இருக்கார். மூணாம் வீட்டில் மூன்று கிரக கூட்டணி தனுசு ராசிக்கு ஒரு அற்புதமாக இருக்க போகுது. தனுசு ராசிக்கு சுகஸ்தானம்னு சொல்லக்கூடிய நாளில் உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் ராகு பகவானோடு இருக்கார். மாத ஆரம்பத்தில் சூரிய பகவானுடைய பெயர்ச்சியில் ஆரம்பித்து செவ்வாய் பகவானுடைய வக்கர நிவர்த்தி, புதன் பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்லி அற்புதமான சுப கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேவராக தனுசு ராசிக்கு இருக்குங்க. ஸோ இந்த கிரக நிலை தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்க போகுதா, இல்லை இப்படியே வச்சு நம்மளை அழகாக பார்க்க போகுதா அப்படின்னு கேட்டால், இந்த ஒரு வாரமே வந்து மேக்ஸிமம் தனுசு ராசி நண்பர்களுக்கு கொஞ்சம் பெட்டராகவே ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, உண்மையாகவே இந்த மாதத்தில் குளிர் மட்டுமே சிவசிவான்னு விட்டு போகிறதில்ல. தனுசு ராசி நண்பர்களுடைய மேக்சிமம் கஷ்டம் உங்களை விட்டு விலக போகுதுன்னா அது எந்த மாற்றமும் இல்லை. ஏதாவது ஒரு சுபகிரகம் உச்சத்தில் இருக்கும்போது இன்னொரு கிரகம் நீச்சமாகும்போது அதை நீச்சபங்க ராஜயோகம்னு சாஸ்திரம் சொல்லுது. அந்த நீச்சபங்க ராஜயோகம் தனுசு ராசிக்குள்ள மீனராசியில் புதன் பகவான் வந்து நீச்சமாகிறாரு. அதே நேரம் மிதுன ராசியில் வந்து சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைகிறாரு. குரு பகவானுடைய பரிவர்த்தனைன்னு சொல்லி ஒரு அற்புதமான அந்த நேரத்தில் ரொம்ப வருஷம் கழிச்சு ஜாதக ரீதியாக கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு சாதகமாக இருக்க போகுது. இப்போ மட்டும் இல்லை, இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சாதகமான நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக உங்கள் ராசி நட்சத்திரங்களுக்கு சப்போர்ட்டிவாக மாறப்போகுது. இனி வரக்கூடிய ஒவ்வொரு மாதமுமே இந்த சுப நிகழ்வு, சுப அதிர்ஷ்டங்கள், ஒரு சுபமான நேரங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு படிப்படி படிப்படியாக உங்களுக்கு ஒரு ஏறுமுகமாக இருக்கும். இனிமேல் மோஸ்ட்லி நீங்கள் பெரிய அளவில் வந்து நீங்கள் கவலைப்படவோ இல்லை வந்து டென்ஷனாகி உட்காரவோ இல்லை பிஸ்னஸ் சரியில்லைன்னு சொல்கிறதுக்கோ மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்காது. இறைவனர்களால் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இந்த நிலை தொழில் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பெரிய சுயமரியாதையை கொடுக்கும்னே சொல்லலாம். இப்போ இருக்கக்கூடிய அந்த கிரகநிலை இதுலேயும் அந்த நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையே கொடுக்கும். ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள் மாதிரி ஒரு பக்கம் மோசம் இருந்ததுனால இனிமேல் நாணயத்தினுடைய அடுத்த பக்கங்கள் மாதிரி உங்களுக்கு சூப்பராக அந்த நாட்கள்ங்கிறது மாறப்போகுது. உங்களுக்கான மரியாதை, உங்களுக்கான சமுதாயத்தில் அந்தஸ்து, உங்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு இந்த மாசி மாதத்துலேருந்து ஒரு பிள்ளையார் சொல்லினே சொல்லலாம். எப்படியும் பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசாதாரண நம்பிக்கை தனுசு ராசி நண்பர்களுக்கு மனசில் உருவாகும். இந்த வார்த்தையை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரிங்க, இருக்கிற உண்மை இதுதான். இப்போ இருக்கக்கூடிய நிலையை விட இந்த மாதத்திலிருந்து ஒரு முன்னேற்றமான பாதைக்கு நீங்கள் போக போகிறீங்க. பெரிய அளவில் ஜெயிக்கவும் போகிறீங்க. ஸோ நீங்கள் அதைய பயன்படுத்திக்கங்க. முக்கியமாக குடும்ப உறவுகள் உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க. இத்தனை நாளாக ஒரு வேலை மாற்றம் கிடைக்கல, வீடு மாற்றம் இல்லை, ஒரு நல்ல வீட்டில் குடியிருக்க முடியல அப்படின்னு சொல்லி அந்த எண்ணங்கள் மாறக்கூடிய மாதமாக இருக்கும். வேலையில் நீங்கள் நினச்ச இடத்துல நினச்ச மாதிரி சம்பளத்தில் ஒரு பணி மாற்றம், நல்ல ஒரு வீடு, வாடகை வீடாக இருந்தால் கூட ஒரு வசதியான ஒரு ஆடம்பரமான ஒரு வீடு அப்படின்னு மாறக்கூடிய வாய்ப்பு. உறவினர்கள் நண்பர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாம் நீ புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க. அப்பா அம்மாவில் ஆரம்பித்து உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ஒரு சப்போர்ட்டிவ் அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்துலேருந்து கிடைக்கும். பழைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதே போல் மாற்று மொழி பேசும் நண்பர்கள் கண்டிப்பாக உதவி செய்வாங்க. சொந்த தொழிலில் நீங்கள் ஒரு நல்ல மாற்றத்தை செஞ்சு அதில் பெரிய அளவில் நீங்கள் சம்பாதிக்க முடியும். புதுசாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், புதுசாக மாற்றங்கள் செய்யணும், ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா இந்த மாசி மாதம் அதற்கு ஒரு அடிப்படையான ஒரு நல்ல மாதமாக இருக்குங்க. வீடு வாங்குறது, வீட்டு மனை வாங்குறது, வீடு கட்டுறதுக்காக அப்படின்னு மனசில் என்னெல்லாம் ஆசை இருந்துச்சோ இறைவனுடைய பேரருளால் இனிமேல் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான காலம் வந்து தனுசு ராசி நண்பர்களுக்கு கைகூடி வருதுங்க. சின்ன பதவியில் இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்கள், நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் இருக்கலாம் அல்லது ப்ரைவேட் ஜாப் இருக்கலாம், சின்னதாக ஒரு வேலையில் இருப்பீங்க. உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதவி உயர்வோட ஒரு மாற்றம் அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்துலேருந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் எதிர்பார்த்தது அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கக்கூடிய காலங்கள் இனி வரும் காலங்கள். லோனுக்காக வெயிட் பண்ணிட்டுக்கிறீங்க, கேட்ட இடத்துல வந்து பணம் கைக்கு வரல இப்படிங்கிற சம்பவமெல்லாம் பார்த்தீங்கன்னா இனி வந்து அந்த லோன் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த பணம் கை கிடைக்கிறது எவ்வளோ பெரிய சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் உங்கள் தொழிலில் மாற்றம் அடைகிறது, பழைய கடன்கள் அடைபடுவது, அதனால் வந்து குடும்பத்தில் வந்து சந்தோஷம் அதிகரிக்கிறது, இது எல்லாமே வந்து அற்புதமாக தனுசு ராசிக்கு இருக்கும். மதிப்புமிக்க பொருள்கள் தொலைவதற்கான காலமாகவும் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நகையெல்லாம் போட்டு போகிறீங்க, பணம் எடுத்துகிட்டு போகிறீங்க, இல்லை ஃபோனு, இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருள்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது கவனமாக பார்த்துக்குங்க. அது தொலைந்து போவதற்கோ அதனால் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா செலவு வரதுக்கோ வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒரு சின்ன சின்னதாக ஈகோ வந்து வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் சின்ன சின்னதாக ஃபேமிலிக்குள்ளே எந்த ஒரு டென்ஷன் வந்தாலுமே அதுக்கு வரத்துக்கு மோஸ்ட்லி வந்து வாய்ப்பு கொடுக்காதீங்க. நீங்கள் தனுசு ராசி நண்பர்களாக இருக்கிறீங்க, இதை கேட்டிருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மனஸ்தாபம் வரும்போதே நீங்கள் அதுக்கு சரியான ஒரு சொல்யூஷன் வந்து வச்சுக்கோங்க. மனசுக்குள்ளே வச்சுட்டே இருந்து அந்த பிரச்சனை வளர விட்டுட்டு அப்புறமா வந்து பின்னாடி பெரிய சண்டையாக போட்டு கஷ்டப்படாதீங்க. ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. யாரை நம்பியுமே முக்கியமான பொறுப்புகளை வந்து ஒப்படைக்காதீங்க. வீட்டுக்குள்ள நடக்கக்கூடிய சண்டைக்கு மூணாவது மனுஷர் வச்சு நீங்கள் வந்து நீங்கள் பஞ்சாயத்து பண்ணணும்னு நினைக்காதீங்க. இருக்கிற சண்டையை வந்து பெருசாக்கிட்டு போயிடுவாங்க. ஸோ அதே மாதிரி மூன்றாவது நபரை நம்பி எந்த ஒரு வாக்குறுதியும் யாருக்கும் கொடுக்க வேணாம். உங்களால் முடிஞ்சால் செய்யுங்க, இல்லைன்னா அவங்க பண்ணுன்னா உங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீங்கள் பெரிய சிக்கலில் நீங்கள் மாட்டிக்காதீங்க. உங்கள் பேரும் கெட்டுரும். நாம் பேசாத வார்த்தைக்கு மதிப்பே கிடையாது. ஆனால் நாம் பேசின வார்த்தைக்கு மதிப்பு அதிகம். நாம் ஏதாவது ஒன்று அவசரப்பட்டு கோபத்தில் பேசிட்டு அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமுமே அதுக்கு வேல்யூ அதிகமாகிட்டே போகும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. அடுத்தவங்களை பற்றி இன்னொருத்தர் நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கண்ணியமாக பேசுங்க. எடுத்தெறிஞ்சு அவங்கள பற்றி நீங்கள் தரக்குறைவாக பேசிட்டீங்கன்னா அவர் போய் உங்களை வேறு மாதிரி சொல்லிடுவார். இதனாலேயே தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை இத்தனை நாள் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த பிரச்சனையும் இனிமேலும் வந்து இடம் கொடுக்காதீங்க. ஸோ நாம் பேசாத வார்த்தைக்கு மதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. பேசிட்டோம் அப்படின்னா அது நமக்கு அதுக்கு பதில் சொல்லவே முடியாது. யாருக்கிட்ட பேசும்போதுமே கவனமாக பேசணும். கோபத்தில் வந்து எடுத்தெறிஞ்சு பேசவே கூடாது. முக்கியமாக கோபத்தை வந்து குறைச்சிக்குங்க இந்த மாதம். வீட்டில் கூட எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் பேசாதீங்க, சண்டை போடாதீங்க, விவாதிக்காதீங்க, நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த மாதிரியான கிரகநிலைகள் வந்து உங்களுக்கு பிஸ்னஸுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், பண வரவு நல்லா இருக்கும், நிதிநிலை, பொருளாதாரம், சேமிப்பு எல்லாமே உயர்ந்தாலுமே எந்த அளவுக்கு உயருதோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அந்த கெட்ட பேர் வர்றது, வீட்டுக்குள்ளே சின்ன மனஸ்தாபம் உருவாகிறது எல்லாமே இருக்கும். இதை புரிஞ்சுட்டு அப்படின்னாவே அது வராது. புரியலிங்கிற பட்சத்தில் பிரச்சனை. இப்போ நாம தான் புரிஞ்சிட்டோம்ல, ஸோ அதனால் வந்துட்டு வராது. விட்டு கொடுத்து போனால் வேலை முடிஞ்சுது. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே தனுசு ராசியை வந்து தூக்கம் பத்தாது, தூக்கம் சரியாக வரல. ஸோ நீங்கள் நல்லா தூங்குனாவே நிறையா பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு சால்வ் ஆயிரும். அப்படிங்கிறனால தூங்குறதுக்கு நிறையா ட்ரை பண்ணுங்க. மன அழுத்தத்தை குறைச்சிங்க. ஒரு மெடிடேஷன் பண்ணுறது, ஒரு யோகா, எக்ஸசைஸ் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு அந்த தூக்கம்ங்கிறது நார்மலாகவே எக்ஸ்ட்ரா வருங்க. தனுசு ராசிக்காரனுடைய வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியம் சார்ந்த சில தொந்தரவுகள் வந்து உருவாக நிறைய வாய்ப்பு இருக்குது. அது என்ன மாதிரி இருக்குன்னா, உங்களுக்கு டான்சில் பிரச்சனை, தைராய்டு பிரச்சனை, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். எந்த பிரச்சனைகள் வந்தாலுமே அல்லது இருந்தாலுமே அது சம்மந்தமாக நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டினியூவாக ஒரு நல்ல மருத்துவரை அணுகி ஒரு நல்ல மருந்துகளை எடுத்து அதை வந்து உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி விட்டுருங்க. இந்த மாதம் அது அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வந்தாலுமே இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதுமே இந்த மாதம் கிடைக்கும். ஸோ அதனால் வந்துட்டு அதை மட்டும் பார்த்துக்குங்க. உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த சூடு சம்மந்தமான பிரச்சனை, பித்தம் சம்மந்தமான பிரச்சனை, தலை சுற்றல் வர்றது, வாயு பிரச்சனை, தோள்பட்ட வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு உருவாகும். ஸோ சரியான வாழ்க்கை முறை, சரியான உணவு, அதே போல் சரியான ஓய்வு. தனுசு ராசி நண்பர்கள் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திற்காக இருவருமே சரியான ஓய்வு, சரியான உணவு பழக்க வழக்கம், ஒரு முறையான ஒரு உடற்பயிற்சி, சரியாக மருந்து மாத்திரை எடுத்துக்கிறது, இது எல்லாம் சரியாக நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது தனுசு ராசி நண்பர்களுடைய வாழ்க்கை துணைக்கும் சேர்த்து இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் பெரிய அளவில் பாதிப்பு தராது. ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதத்தை நீங்கள் இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னு கேட்டால், தினமும் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையோ அல்லது வெள்ளருகன் மாலையோ போட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அதே போல் குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். நீங்கள் வாரம் ஒரு முறையோ அல்லது முடியலைன்னா மாதம் ஒரு முறையோ குலதெய்வம் கோயிலுக்கு போய் ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது இந்த மாதம் இன்னும் சிறப்பான மாதமாக நிச்சயமாக இருக்குங்க. இந்த மாதம் செய்ய வேண்டிய பரிகாரம்னு பார்த்தா, பிரதோஷ தினத்தன்று பசுமாட்டிற்கு அவத்திக்கீரை கொடுத்து நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுடைய கடன் குறையும், வாழ்க்கை வளமாகும், வருமானத்தில் இருந்த தடைகள் அகலும், பொருளாதார வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி அதிகமாகுங்க. ஸோ நண்பர்கள், இந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் மறக்காமல் இந்த மாதம் நீங்கள் பண்ணிட்டு வரும்போது வாழ்க்கையை வந்து செல்வ செழிப்பாக மாறுங்க. ஸோ ஃபாலோ பண்ணிக்கங்க. நண்பர்களே, இந்த பதிவு அப்படிங்கிறது தனுசு ராசி நண்பர்களுக்கான மாசி மாதத்திற்கான ஒரு பொது பலன் தான். முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது உங்களோட சுயஜாதகம், உங்கள் குடும்பத்தாரோட சுயஜாதகத்தை உங்கள் அஸ்ட்ராலஜர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம், தப்பு இல்லைங்க. இந்த பதிவு பயனுள்ளதாகவும் வழிகாட்டுதலாகவும் ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் கருத்துக்களை கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.